மங்களம் பாட வந்தோம், ஜெய மங்களம் பாட வந்தோம்.
மங்களம் பாட வந்தோம், சுப மங்களம் பாட வந்தோம்.
பரராஜசேகர பிள்ளையார் பாதம் பணிந்து, பரராஜசேகர பிள்ளையார் பாதம் பணிந்து மங்களம் பாட வந்தோம், ஜெய மங்களம் பாட வந்தோம். மங்களம் பாட வந்தோம், ஜெய மங்களம் பாட வந்தோம். இறையருள் பெருகிட இனியவை நிறைந்திட இன்னல்கள் தீர்ந்திட இன்பமே சூழ்ந்திட. இறையருள் பெருகிட இனியவை நிறைந்திட இன்னல்கள் தீர்ந்திட இன்பமே சூழ்ந்திட அந்தணர் வாழ்ந்திட அறமோ தழைத்திட, அந்தணர் வாழ்ந்திட அறமோ தழைத்திட செந்தமிழுடன் சைவமும் செழித்தே ஓங்கிட, செந்தமிழுடன் சைவமும் செழித்தே ஓங்கிட.
மங்களம் பாட வந்தோம், ஜெய மங்களம் பாட வந்தோம். வான்மழை பொழிந்திட வையகம் சிறந்திட கோன்முறை அரசும் குறைவின்றி ஆற்றிட. வான்மழை பொழிந்திட வையகம் சிறந்திட கோன்முறை அரசும் குறைவின்றி ஆற்றிட. நாடும் வளம் பெற நாமோ மகிழ்வுற, நாடும் வளம் பெற நாமோ மகிழ்வுற, கூடி எல்லோரும் ஒன்றாய் குலவி மகிழ்ந்திட, கூடி எல்லோரும் ஒன்றாய் குலவி மகிழ்ந்திட. மங்களம் பாட வந்தோம், ஜெய மங்களம் பாட வந்தோம்.
அந்த தேங்காய் பழம் இருக்கிறதுல தானே? சரி, எடுத்து எடுத்துக்க சொல்லலாம்.
ஓம்
மாமா.
சக்திபத்திரம் சமேதம் அங்காரகம் ஆவாகயாமி அங்காரகம் தேவதாம் ஓம் சாந்தம் சாயுதம் சவாகனம் சக்திபத்திரம் சமேதம்.
பேரன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே,
ஓஹம் காத்யாயனி வித்மஹே. ஓஹம் காத்யாயனி வித்மஹே கன்யாகுமாரியாய தீமஹி தன்னோ துர்க்கை பிரச்சோதயாத்.
பேரன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, முதல் மாங்கல்யமாக தெய்வானைக்கு திருமாங்கல்யம் சாத்தப்பட்டது. அடுத்தபடியாக வள்ளி அம்மையாருக்கு திருமாங்கல்யம் சாத்தப்படுகிறது. வள்ளி கொஞ்சம் பயந்தாளுதான். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னு ஏற்கனவே ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு. அதனால வந்து ரெண்டாம் தாரமா போறோம், எப்படி நம்மளை வச்சு முருகன் காப்பாத்துவான்னு வந்துட்டு அந்த அம்மாவுக்கு தெரியாது. அதனால வந்துட்டு ஒரு உறுதிமொழி வாக்குறுதி கேட்டுதான் திருமாங்கல்யம் வாங்கிக்கிறாங்க. அதாவது வள்ளி கேட்கிறாங்க, மாமலை உருமின் பள்ளியம் கரங்க பூமலை பொழிய வெண்ணரை பொங்க தூமொழி மாந்தர் ஓர் அங்கு வாழ்ந்து தூர்களதுகளது விண்ணுரையெய்த ஆர்ப்புடன் பாயும் பொதுவர் அன்னதோர் வீரமேதலையா கொண்டு என்னாலும் இன்னல் உட்மொழி முன் நின்றகற்றி கண்ணல் அன்னதோர் கனிமொழி வயிற்றி அண்ணாந்தேந்திடும் உண்ணுதல் தளரினும் நன்னெடுங்கூந்தல் நரையொடு முடிப்பினும் என்னகம் பிரியா உயிர்ப்பிணி காதலின் பெண்ணியம் போற்றிட வேண்டுவன் யானே, பெண்ணியம் போற்றிட வேண்டுவன் யானே, பெண்ணியம் போவன் யானே.
அம்மா, வெளியே வாமா, வெளியே வெளியே வா சாமி, வெளியே வா.
அரோரா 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 அரோரா. வேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு கந்தவேல் முருகனுக்கு சுப்பிரமணியவேல் முருகனுக்கு அரோரா அரோரா.